குரு ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதி தமிழரசன் பேசுறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு சனி பயிற்சி பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலபுருஷத்துவப்படி பதினொன்னாம் ராசியான கும்பராசினியர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு பார்க்கலாம் கும்பராசி உங்க ராசிநாதன் சனி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சனி பன்னெண்டாம் அதிபதி சனிதான் இப்ப சனி வந்து உங்க ஜென்ம ராசியில் இருக்காருங்க உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போறாரு சனி எப்ப நடக்கும்னு பார்த்தோம்னா வர மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஏறுவார் அப்போ உங்கள் ராசியில் இருக்க சனி ரெண்டாம் இடத்துக்கு போறாரு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்னென்ன சில விஷயங்கள்லாம் நடக்கும் நம்ம பார்க்கலாம் ஏன்னா ராசியில் இருக்க சனி வந்து பாருங்க ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துருப்பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து கும்பராசினியர்களோட வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் போயிட்டு இருக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது ரொம்ப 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 கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க சனி உங்களை போட்டு புளிஞ்சு எடுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம் சனி புளிஞ்சு எடுத்துட்டு இருக்காரு உங்களுக்கு உங்களை வாட்டி வதச்சிட்டு இருக்காரு உங்களால ஒண்ணும் பண்ண முடியல சோம்பேறித்தனை வந்துருச்சு உடம்புல சுறுசுறுப்பு இல்ல உடம்புல வியாதி வந்துருச்சு ஒரு சில பேருக்கு எல்லாம் பாருங்க ஹாஸ்பிட்டல் செலவு அப்படியே போயிட்டு இருக்கு மனசுல நிம்மதி கிடையாது எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது முன்னேற்றம் இல்லை பணம் இல்ல கடன் அதிகமா போயிட்டு இருக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க என்ன காரணம்னா ஜென்மசனி ஏன்ற சனியில ஜென்ம சனி கொடுமையான விஷயங்கள்னால சில விஷயங்கள் நடக்கும் அந்த கொடுமையான விஷயங்கள்ல நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க மனசுல சுத்தமா நிம்மதி கிடையாது தூக்கம்னாலே என்னன்னு ஒரு சில பேர் எல்லாம் சொல்றாங்க தூக்கம் நாங்க தூங்கி பல வருஷமாச்சு பல மாசமாச்சு அப்படிங்கிற ஒரு சில பேரு கேட்குற அளவுக்கு சனி வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு நீங்க நிம்மதியை தூங்கி பல மாதங்கள் ஆச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் நிம்மதியான தூக்கம் கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலக்கட்டம் பாருங்கள் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க ஏன்னா உங்க உடம்பில் இருந்த சனி உங்களை விட்டு விலகுது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சனி சனியோட பிடிப்பில் இருந்தீங்க சனி உங்களை பிடிச்சு வச்சிருந்தாரு ஏன்னா சனிங்கிறது இருள் கிரகம் இருட்டு உங்க உங்களுக்குள்ளே இருட்டு புகுந்துருச்சு அந்த இருட்டு வந்து உங்களை விலகி நிற்கிது எப்போ நடக்கும் இந்த மார்ச் மாத இருந்து ஏப்ரல் வந்து நல்லா இருக்க போறீங்க சனி உங்களை விட்டு தள்ளி இருக்க போகிறாரு ஏன்ற சனி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி வரனால பாத சனின்னு சொல்லுவாங்க ஏழரை சனியில் பாத சனி இந்த பாத சனி பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காதுங்க ஒரு மனுஷனுக்கு ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் தான் பிரச்சனை கொடுக்கும் கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் சத்திய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கன்னா ரொம்ப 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 கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு அவங்க அவங்க வயிறுத்த தகுந்த மாதிரி இப்ப இந்த சனி வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா ராசியில் இருக்க சனி இரண்டாம் இடத்துக்கு வரனால உடம்புல இருந்து அந்த வியாதி கம்மியாயிருக்கும் மனக்குழப்பும் தீரும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தீங்க பாத்தீங்களா மனக்குழப்பம் ஒரு நிம்மதியா தூங்குவீங்க அந்த காலகட்டம் யாரும் உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க சோம்பேறின்னு சொல்லியிருப்பாங்க தண்டச்சோர்ன்னு சொல்லியிருப்பாங்க யாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க வீட்டுல அந்த அளவுக்கு பிரச்சனை என்னடா பண்றது வாழ்க்கை முடிச்சுக்கலாங்கிற அளவுக்கு இருந்தாங்க ஒரு சில கும்பராசி நம்ம தற்கொலை எண்ணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும் இதெல்லாமே நிவர்த்தியாக போகுது இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது கடன் வச்சிருந்தீங்க பார்த்தீங்களா அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் சான்ஸ் உருவாகும் அப்ப உங்க ராசியில் இருக்க சனி ரெண்டாம் இடத்துக்கு போகிறனால உடல் ஆரோக்கியம் ஸ்டடியாகும் மனசுல இருந்த அந்த குழப்பங்கள் வளரும் லவ் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் பாருங்க மன உளைச்சல் லவ் ஃபீலியர் ஆயிருக்கும் பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் ஆனால் எல்லாத்துக்கும் கிடையாது ஒரு சில பேருக்கு வாய்ப்பு உருவாகும் ஏன்னா ஜென்மசனி தான் ஒரு சில இழப்புகளையும் கொடுக்கும் சரிங்களா நிறைய இழந்திருப்பீங்க பணத்தை இழந்திருப்பீங்க சொத்து இழந்திருப்பீங்க தொழில் இழந்திருப்பீங்க வேலையை இழந்திருப்பீங்க ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க ஒரு சில கும்பராசி நேர்களுக்கு சுத்தமாக கையில ஒண்ணும் இல்லை இழந்ததுதான் மிச்சம் சுத்தி இருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்காங்க ஏமாத்துனாங்க நிறைய பேர் உங்களை ஏமாத்தி இருப்பாங்க கன்ஃபார்மா நடந்திருக்கும் நீங்க எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க பொறுமையா இருந்திருப்பீங்க எவ்வளவு பேர்த்து சப்போர்ட் பண்ணி இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு யாரும் உதவி பண்ண கிடையாது இந்த காலகட்டங்கள பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு யாரும் உதவி பண்ணிருக்க மாட்டாங்க எல்லாமே உங்களுக்கு தடையாத போயிட்டு இருந்திருக்கும் எல்லாமே நெகட்டிவாதான் தான் உங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு ஆனா இனி வந்து பாருங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி ஒரு நல்ல ஒரு அமைப்பா உங்களுக்கு இருக்கும் பாதி பிரச்சனை உங்களுக்கு கம்மியாகும் இப்ப நூறு சதவீதம் பாதி பண்ணிருந்தீங்க இனி இந்த பிரச்சனை ஐம்பது சதவீதம் மாறும் இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவாரு பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் பேச வேண்டிய பேச்சல கவனமா இருக்கணும் ரெண்டுல சனி வந்துட்டாலே வந்து பாருங்க இப்படியோ பணத்தை சம்பாதிச்சுக்குவீங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போறாரு குருவோட வீட்டுக்கு போறாரு எப்படியே பணத்தை சம்பாதிச்சுக்குவீங்க ஆனா பேச வேண்டிய பேச்சில் கவனமா இருக்கணும் எடுத்துரிஞ்சு பேசுற மாதிரி இருக்கும் வள வள குழகம்னு பேசுவீங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு பாருங்க அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றது பேர்ல நீங்க நல்லது பேசி கெட்ட பேர் வாங்குவீங்க இதெல்லாம் வரும் ஆனா பேச்சு விஷயம் கவனமா இருங்க பண விஷயத்துல கவனமா இருந்துக்குங்க ஏன்னா சனி உங்களுக்கு ஏகப்பட்ட பாடத்தை கத்து கொடுத்துருப்பாரு கும்பராசினிய நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் கவனமா இருக்கும் சரிங்களா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மணிக்குள்ள அப்பப்போ சின்ன சின்னதாக சண்டை அப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு போகும் ஏன்னா ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம் அந்த இடத்துல சனி இருந்துட்டாலே ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்தில் கணவன் மணி பிரச்சனை ஆஹ் உங்களுக்கும் குழந்தைகளுக்கு ஆகாம போகும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பெற்றவங்களுக்கும் உங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு ஆகாம போறதுல ஏதோ நடக்கும் அதனால குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும் பணம் பொருளாதார விஷயத்துல கவனமா இருக்கணும் பேச வேண்டிய பேச்சல எச்சரிக்கையா இருங்க கவனமா இருக்கும் இதை மட்டும் பண்ணிட்டீங்கனாலே இந்த வரக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த பாத சனி இதுக்கு முன்னாடி இந்த ஜென்மசனி அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கும் இதுக்கு மேல நூறு சதவீதம் உங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்னோம் பாத்தீங்களா நூறு சதவீதம் கெட்ட தான் நடந்தது மன உளைச்சல் மன போராட்டம் எதுக்குடா நம்ம இந்த பூமியில வாழணும் யாருக்கு நம்ம எதுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துருச்சு அந்த அளவுக்கு சனி உங்களை போட்டு நிறைய டார்ச்சர் பண்ணியிருப்பாரு சனி போட்டு வாட்டி வதச்சு எடுத்தார் அவங்களுக்கு இனி பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம இருக்க போறீங்க பிரச்சனைகள் பாதிப்போ அப்படி கம்மியாச்சுனாலே மனசை வந்து ஈஸியா சமாளிக்க முடிஞ்சிடும் சரிங்களா அதனால தைரியமா இருங்க மனசு விட்டுற வேண்டாம் இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி கும்பராசினியர்களுக்கு நிச்சயமா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியே கொடுக்கும் பயப்படவே பயப்படாதீங்க வேலை இழந்தவங்களுக்கு வேலை வேலை கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த ஏப்ரல் மார்ச் முடிஞ்சு அல்லது ஏப்ரல் ஸ்டார்டிங்ல கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் இருக்கும் அதனால எந்த ஒரு பெருசா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது கண்டிப்பா சமாளிப்பீங்க இல்ல சந்தேகமே கிடையாது சரிங்களா வேலை இழந்த வேலை கிடைக்குங்க ஒரு சில பேர் எல்லாம் பாருங்க இந்த காலகட்டங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் சொந்த தொழில் படிப்படியாக முன்னேறப்பீங்க அதில் மாற்றமே கிடையாது திருமண தடையா இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் திருமண தடை வழங்கி உங்களுக்கு நல்ல ஒரு வறண்ட அமைச்சு ரெண்டரை வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ள கல்யாணம் கல்யாணமாக இருக்கவங்க கல்யாணம் பண்ணிடுவீங்க சரிங்களா புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் வெளிமாநில பிரயாணம் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் வெளிநாடு போக முடியலங்க சார் தடையாக இருந்தது இந்த ரெண்டு ரெண்டு வருஷமா ஒன்றரை ரெண்டு வருஷமா தடையாக இருந்து சொன்னவங்களா இனிமேல் வெளிநாடு போவீங்க படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது இல்லை வேலை செய்யறதுக்காக வெளிநாடு அல்லது தொழில் செய்கிறதுக்காக வெளிநாடு போகிறது இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடி அமைஞ்சிடும் சரிங்களா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிப்ரெஷன் இந்த டென்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க அதில் அவங்க சீனியர் சிட்டிசனுக்கு உடலில் இருந்த பிரச்சனைகள் வியாதிகள் எல்லாமே உங்களுக்கு குணமாக போகுது குடும்ப குடும்ப தலைவி அதாவது இல்லற தரசிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு பாதிப்பு கம்மியாகும் அந்த மன உளைச்சல் அந்த மனசு நிறைய சுமந்தீங்க பார்த்தீங்களா மன வேதனையில் இருந்தீங்களா அதெல்லாம் கம்மியாகும் உங்களுக்கு சரிங்களா ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனியில ஜென்மசனி உங்களுக்கு விலகறதுனால கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும் நூறு சதவீத பிரச்சனைல இருந்து ஐம்பது சதவீதம் வர கண்டிப்பாக கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்க போகுது அந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க அதில் சந்தேகமே கிடையாது எல்லா கும்பராசினியர்களும் அவங்கவுங்க அவங்க தகுந்த மாதிரி நல்லா இருந்து போகிறீங்க சரிங்களா உங்க தனிப்பட்ட ஜாதத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க நம்ம பார்த்தது சனி பயிற்சி வந்து ஜென்ரலாக பாக்குறோம் பாத சனி வர போது இருக்கோம் பார்த்தோம் உங்க ஜாதத்துல சனி எங்க இருக்காரு உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசிநாதன் கெடாம இருக்காரா இல்ல கெட்டு போயிருக்காரா உங்க ஜாதத்துல சனி இந்த அமைப்பிட்ருக்காரு பாருங்க ஏன்னா ஆயில கூட்டுக்குறது சனி உங்க ராசி அதிபதி உங்க மைண்ட குறிக்கிற அதிபதி சனிதான் உங்க உடல் அமைப்பு எப்படி இருக்கு உங்க எண்ணம் புத்தி சிந்தனை எப்படி இருக்கு நீங்க குழப்பவாதியா இல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டெடியான மைண்ட் உள்ள ஒரு இது வந்து சனி வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் ராசிநாதன் ரொம்ப முக்கியம் ஏன்னா சந்திரன் என்ற வீட்டதிபதி ராசிநாதன் சொல்றோம் அப்ப சனி கெடாம இருக்கணும் ஜாதத்துல குரு எங்க இருக்காங்க ராக்கு எங்க இருக்காங்க மற்ற கிரகங்கள் எங்க இருக்காங்க பாருங்க ரொம்ப முக்கியம் உங்க பிறப்ப ஜாதகம் பாருங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ஒரு மனுஷனோட தலையெழுத்து தீர்மானிக்கும் உங்க பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழ கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க அப்பாயின்மெண்ட் ஆயிக்கிங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பா தெளிவா நம்ம நூறு சதவீதம் மக்கிட்ட துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சந்தர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு வர ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்